அவமானப்படுத்தின லக்னோ உரிமையாளருக்கு பதிலடி கொடுத்த ராகுல். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ சீசன்ல லக்னோ அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்துல டெல்லி அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று அசத்தி இருக்கு. தன்னோட முன்னாள் அணி உரிமையாளரான சஞ்சீவ் கோயங்கா முன்னாடி ராகுல் தனி ஆளா நின்னு அரை சதம் விளாசி தக்க பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த போட்டியில டாஸ் ஜெயிச்ச டெல்லி அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு பண்ணுச்சு. அதுக்கு பின்னாடி களமிறங்கின லக்னோ அணியோட தொடக்க வீரர் மார்க்கரம் அபாரமா விளையாடி ரன்களை சேர்த்தாரு. முப்பத்தி மூணு பந்துகள்ல அவரு ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்தாரு. அதே மாதிரி மிச்சல் மார்ஸ் நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுக்க முதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி எண்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தது. அதே மாதிரி இந்த தொடர்ல தொடர்ந்து அதிரடியா விளையாடிட்டு வந்த நிக்கோலஸ் பூரன் கடந்த ரெண்டு இன்னிங்ஸ்களாவே தடுமாறிட்டு இருக்காரு. அவரு அஞ்சு பந்துகளை எதிர்கொண்டு ஒன்பது ரன்கள் சேர்த்த நிலையில ஆட்டம் இழந்தாரு. அப்துல் சமத் எட்டு பந்துகளை எதிர்கொண்டு வெறும் ரெண்டே ரன்கள் மட்டுமே சேர்க்க டேவிட் மில்லர் பதினாலு ரன்கள் எடுத்தாரு. ஆயுஷ் பதானி மட்டும் ஆறு பவுண்டரிகள் விளாசி இருபத்தி ஒரு பந்துகள்ல முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தாரு. கேப்டன் பந்த் அவுட் ஆக லக்னோ அணி இருபது ஓவர் முடிவுல ஆறு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்துச்சு. சிறப்பா பந்து வீசின டெல்லி அணியோட முகேஷ் குமார் நாலு விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. அதுக்கப்புறமா நூற்றி அறுபது ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கோட டெல்லி அணி களமிறங்குச்சு. அபிஷேக் போரல் முப்பத்தி ஆறு பந்துகள்ல ஐம்பத்தி ஒரு ரன்கள் சேர்த்தாரு. இதுல அஞ்சு பவுண்டரிகள் ஒரு சிக்ஸர் அடங்கும். கருண் நாயர் ஒன்பது பந்துகள்ல பதினைந்து ரன்கள் சேர்த்தாரு. இதுல ரெண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸர் அடங்கும். இந்த சூழல்ல மூணாவது வீரரா விளையாடின ராகுல் தன்னோட பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. ராகுல் லக்னோ அணியோட கேப்டனா இருந்தப்போ அந்த அணியோட உரிமையாளரான சஞ்சீவ் கோயங்காவுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. இந்த நிலையில ராகுல அணியை விட்டு நீக்கிட்டு தமக்கு வெற்றியை பெற்றுத் தரக்கூடிய வீரர் தான் தேவை அப்படின்னு திமிரா சஞ்சீவ் கோயங்கா பதில் கொடுத்திருந்தாரு. இப்போ அவரோட முகத்துல கரிய பூசக்கூடிய விதமா நாற்பத்தி ரெண்டு பந்துகள்ல அவர் ஐம்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்தாரு. இதுல மூணு பவுண்டரிகளும் மூணு சிக்ஸர்களும் அடங்கும். கேப்டன் அக்சர் இருபது பந்துகள்ல முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்தாரு. இதுல நான்கு சிக்ஸர் அடங்கும். இதனால டெல்லி அணி பதினேழு புள்ளி அஞ்சு ஓவர்கள்ல ரெண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றியை அடைஞ்சது.